வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் ஏகத்துவ கலிமாவினை அடிப்படையாக கொண்ட மார்க்கமாக இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பது இஸ்லாத்தின் அடிப்படை என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த ஒரு அடிப்படை தான் இஸ்லாத்தின் மூலதனமாக, இஸ்லாத்தினுடைய அஸ்திவாரமாக இருந்தாலும், இன்றைக்கு முஸ்லிம்கள் கொள்கை அளவிலே பலதரப்பட்டவர்களாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது. ஒரு இறைவன் தான் என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கையை அவர்கள் விளங்கிக் கொள்வதிலே தவறு இழைக்கின்ற காரணத்தினால்தான் இத்தகைய கொள்கை முரண்பாடுகள் வருவதை நம்மால் அறிய முடிகிறது. ஒரு இறைவன் என்பதை அவர்கள் ஒரு புறம் நம்பினாலும், இறைவனுக்கு இணையே இல்லை என்பதை தவறாக விளங்கிக் கொள்கின்றனர். இறைவனுக்கு இணையே இல்லை என்றால் அல்லாஹுக்கு அந்த இணை என்பதை சரிக்கு சமமாக இணை கற்பித்தல் தான் அல்லாஹுக்கு இணையாக்குவது, அதுதான் மிக பெரும் பாவம், அதுதான் நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்பதை போல மக்கள் விளங்கிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் இணை வைத்ததை பற்றி இறைவன் குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது, வல்லதீன ததுஊன மின்தூனிஹி மா யம்லிகூன மின் கித்மீர், அல்லாஹை விடுத்து இவர்கள் யாரை வணங்குகிறார்களோ அழைக்கிறார்களோ அவர்களுக்கு அணுவளவும் ஆற்றல் இல்லை என்று இறைவன் பேசுகிறான். அப்ப இறைவன் அல்லாஹுக்கு நிகராக யாரையெல்லாம் மக்கள் வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு அணுவளவும் ஆற்றல் இல்லை என்று இறைவன் பேசுகிறான் என்றால், இறைவனை தவிர்த்து இறைவனுக்கு இருக்கின்ற ஆற்றலை போல, அதிகாரத்தை போல, பண்பை போல அணுவளவு அதிகாரத்தை பண்பை நாம் பிற மனிதர்களிடத்தில் கற்பனை செய்தால், பிற பொருட்களிடத்தில் கற்பனை செய்தால் அதுவும் இணை வைத்தல் தான் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. சரிக்கு சமமாக ஆக்கிக் கொள்வது மட்டும் இணை வைப்பு அல்ல. இறைவனை நம்புவதை போன்ற ஒரு அணுவளவு நம்பிக்கையை ஒரு மனிதனின் மீது நாம் வைத்தாலும், இறைவனை நம்புவதை போல ஒரு அணுவளவு நம்பிக்கையை ஒரு பொருளின் மீது வைத்தாலும் கூட அதுவும் இணை வைத்தல் தான் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. இதை சரியாக புரியாத காரணத்தினால்தான் ஒரு புறம் அல்லாஹுவை இறைவன் என்று சொல்லிக் கொண்டு இன்னொரு புறம் கபறுகளிலே சென்று வழிபடுவதை பார்க்கிறோம். ஒரு புறம் அல்லாஹ்தான் இறைவன் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு புறம் இறைவன் தான் நோயை குணப்படுத்துபவன், தீங்குகளை நீக்குபவன் என்கின்ற நம்பிக்கையை ஒரு சிறிய கயிறின் மீது வைத்து தாயத்து அணிவதை பார்க்கிறோம்.
இப்படி சிறிய அந்த இறைவனின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கைகளை ஒரு மனிதனின் மீது, பொருளின் மீது வைக்கக்கூடிய நிலை இன்றைக்கு மக்களிடத்துல இருக்கிறது. ஒரு சாதாரணமான ஒரு அடிப்படையான விஷயம்தான், படைத்தவனை போல படைப்பினங்களை நம்ப கூடாது. படைப்பினங்கள் அல்லாஹ்வை தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லாமே படைப்பினங்கள் தான். அந்த படைப்பினங்களுக்கு என்று யதார்த்தமான ஒரு ஆற்றல், யதார்த்தமான ஒரு தன்மையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த யதார்த்த தன்மையை தாண்டி ஒரு அதீத சக்தி இருப்பதாக நாம கற்பனை செய்து கொண்டால் அங்குதான் இணை வைப்பு வந்துவிடும். ஒரு சாதாரணமான மிளகா நம்ம வீட்டுல இருக்கும், ஒரு காஞ்ச மிளகா நம்ம வீட்டுல இருக்கும். அதை நம்ம வீட்டுல வச்சு பார்க்கும் பொழுது அதை சமையலுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கறதுதான் நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணமாக இருக்கும். வேற அந்த காஞ்ச மிளகாவை பார்த்தா வேற எந்த எண்ணமும் நமக்கு இருக்காது. ஆனா அதே மிளகா ரோட்டுல நாம நடந்து போகும் பொழுது கீழே கிடக்கும், மண்ணுல ஒரு 2 மிளகா 3 மிளகான்னு கிடக்கும். இதை பார்த்த உடனே நம்முடைய சமுதாய மக்கள் ஒரு அச்ச உணர்வுக்கு ஆட்படுவதை பார்க்கிறோம். ஏன்? யாராவது திருஷ்டி கழிச்சிட்டு போட்டிருப்பாங்க, இதை நாம மிதிச்சிட்டா அந்த மிதித்தவுடன் அந்த தீங்கெல்லாம் நம்ம மேல வந்துடும். ஒரு எலுமிச்சம்பழம் கிடக்கும், அதை மிதிச்சிட்டா கேடல் யாராவது செய்வனை செய்திருப்பார்கள், அந்த கேடெல்லாம் நமக்கு வந்துடும், நம்ம வாழ்க்கையில நன்மை இல்லாம போயிடும், தீங்குகள் வந்துவிடும் என்று அச்சப்படக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்போ இந்த மனிதனுடைய வாழ்வில் நடக்கின்ற நன்மை தீமையை தீர்மானிக்கின்ற ஆற்றல் அந்த மிளகாக்கு இருக்குதுன்னு இவங்களுடைய மனசுல ஒரு நம்பிக்கை வந்துடுது. இவன் அந்த எலுமிச்சை பழத்துக்கு இருக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடுது. அந்த எலுமிச்சை பழத்தை இவங்க யாரும் கடவுள்னு சொல்லல, இந்த மிளகாவை போய் யாரும் கடவுள்னு சொல்லல. கடவுள்னு சொன்னாதான் இணை வைப்புன்னு மார்க்கம் சொல்லல. கடவுள்னு நீங்க பேர் சூட்டுனாதான் இணை வைப்புலாம் கிடையாது. நம்பிக்கை, நாம நம்பக்கூடிய நம்பிக்கை, நாம் பார்க்கக்கூடிய பார்வை, அல்லாஹ்வை நாம நம்புவதை போல ஒரு சிறிய நம்பிக்கையை, ஒரு அணுவளவு நம்பிக்கையை ஒரு பொருளின் மீது, ஒரு மனிதனின் மீது வைத்தால் கூட அதுவும் இணை வைத்தல் தான் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற இணை வைப்புகளையும் நமக்கு தடுத்திருக்கிறார்கள். மன் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக, யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டார். தாயத்தை தொங்க விடுபவர் அந்த கயிறை கடவுள்னு சொல்லல, ஆனா அல்லாஹ்வை நம்புற மாதிரி அதை நம்புறாரு. இறைவன் தான் தீங்குகளை நீக்குபவன், நோய்களை குணப்படுத்துபவன் என்று இருக்கின்ற பொழுது இந்த கயிறு எனக்கு எல்லா நிவாரணத்தையும் தந்துடும், என்னுடைய வாழ்க்கையில தீங்குகளை நீக்கிடும் என்று நம்புகிறார். அதனால் அதை நபிகள் நாயகம் இணை வைப்பு என்றார்கள்.
அன்றைய கால சமூக அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி சத்தியம் செய்வதில் படைப்பினங்களின் மீது சத்தியம் செய்கிற பழக்கம் இருக்கும். அன்றைக்கு காபாவின் மீது சத்தியம் செய்தார்கள், தகப்பன் தந்தையின் மீது சத்தியம் செய்தார்கள். இன்றைக்கு அந்த பழக்கம் இருக்கு. தாயின் மீது சத்தியம் செய்வது, தந்தையின் மீது சத்தியம் செய்வது, குரானின் மீது சத்தியம் செய்வது. குரான் மீது சத்தியமா நான் அப்படி செய்யல அப்படிம்பாங்க. வீட்டுல ஏதாவது பிரச்சனை நடக்கும், உடனே குரானை எடுத்துட்டு வா, நான் சத்தியம் செஞ்சு நிரூபிக்கிறேன்பாங்க. இதுவெல்லாம் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிற காரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியம் செஞ்சா நீங்க அல்லாஹ் மேல சத்தியம் செய்யுங்க, அல்லாஹ் அல்லாதவர்களின் மீது சத்தியம் செய்யக்கூடாது என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு சிறிய பங்கை, ஒரு சிறிய தன்மையை இன்னொரு படைப்பினத்தின் மீது அந்த அல்லாஹுடைய ஆற்றல், பண்பு, அதிகாரம் ஒரு அணுவளவு இருக்கிறது என்று நாம கற்பனை செய்துட்டால் கூட, உண்மையில் அப்படி கிடையாது, இருக்குது நாம நினைச்சுக்கிட்டோம், கற்பனை செஞ்சுக்கிட்டோம்னா கூட அதுவும் இணை வைத்தல் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் பேசுற நம்ம வார்த்தைகள்ல கூட இணை வைப்பு கலந்து விடக்கூடாது. யார் மூஞ்சில முழிச்சோம் அப்படின்னு நம்ம பேசிடக்கூடாது. எந்த நேரத்துல வந்தன்னு தெரியலையே இப்படி பேசிடக்கூடாது. அதே போல நாம நம்முடைய உறவினர்கள் வீட்டுக்கு போவோம். அவர்களுடைய வீட்டுகள்லாம் சில நேரங்கள்ல அந்த தகடை வீட்டு வாசல்ல வச்சிருப்பாங்க, அந்த படிகார கல்லை வச்சிருப்பாங்க. என்னன்னு கேட்டா தீய சக்திகள் உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு அவங்க நம்பிக்கை. இதுவெல்லாம் மாற்று மதத்தவர்களிடத்திலிருந்து வந்த பழக்க வழக்கங்கள். அப்ப எல்லா அதிகாரமுமே நபிமார்களே தங்களுக்கு தீங்கு ஏற்படும் பொழுது அல்லாஹை தான் ஆதரவைத்தார்கள். இதா மறித்து ஃபஹுவ யஷ்ஃபி, நான் நோயுற்று அவன் தான் எனக்கு நிவாரணம் தருகிறான் நம்பினான். எனக்கு நானே நன்மை செய்யவோ தீமை செய்யவோ சக்தி இல்லை என்று நபிமார்கள் நம்பினாங்க. அப்ப அதுதான் ஏகத்துவமே தவிர இந்த நம்பிக்கைகளை நாம ஒரு பொருளின் மீது, ஒரு படைப்பினத்தின் மீது நாம வைத்தோம் என்றால் அது நம்மை இணை வைத்தலிலே தள்ளிவிடும். அந்த இணை வைத்தல் நிரந்தர நரகத்தை பெற்றுத்தரும். அதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.